ரிலேஷன்ஷிப்புன்னு கிடையாது, நம்ம ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கட்டும், பேரண்ட்ஸாக இருக்கட்டும், ரிலேட்டிவ்ஸாக இருக்கட்டும், யாராக வேணால் இருக்கட்டும், நீங்கள் வந்து ஒருத்தவங்களுக்கு ஒரு ஹோப் கொடுக்குறீங்க அப்படின்னா தயவு செய்து நம்மளால் அது காப்பாற்ற முடியும் அப்படின்னா மட்டும் கொடுங்க. இல்லாட்டி அவங்கள ஏமாற்றி உங்களுக்கு எதுவுமே கிடைக்க போகிறது இல்லைங்க. ஏன்னா இந்த உலகத்தில் வந்துட்டு தப்பு செய்கிறவங்கள தான் வந்துட்டு எல்லாருமே தூக்கி கொண்டாடுறாங்க. அந்த தப்புக்குள்ளே ஏமாற்றப்படுறவங்களுக்கு வந்துட்டு நியாயமே இல்லைங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, இப்போது நான் ஒரு தப்பு பண்ணுறேன்னு வச்சுக்கோங்களேன், நான் தான் ப்ரூஃப் கலெக்ட் பண்ணிகிட்ருப்பேன். ஐயோ நம்ம அந்த தப்பில் மாட்டிக்கக்கூடாது அப்படிங்கிறக்காக. இதே நான் நம்பி பேசுகிறேன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு விஷயத்த, அதை நான் எனக்கு ரெக்கார்ட் பண்ணி வைக்கணுமோ இல்லை நான் ஒருத்தர்கிட்ட போய் அதை கேவலமாக சொல்லணும்னு அவசியமே கிடையாதுங்க. நம்ம ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருக்கோம், இல்லை ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் எதுவாக வேணால் இருக்கட்டும், நீங்கள் அவங்களுக்கு ஒரு நம்பிக்கையான வார்த்தையை சொல்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதை என்னால் காப்பாற்ற முடியும் லைஃப் லாங் அப்படின்னா மட்டும் சொல்லுங்கள். சும்மா பொய் வார்த்தைக்காக சொல்லி கடைசியில் எங்கள் பேரண்ட்ஸ்க்கு அது இஷ்டம் இல்லை, அது பண்ணல இது பண்ணல, அதெல்லாம் நம்புகிற மாதிரியே இல்லைங்க. ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேணும் அப்படின்னு நினச்சோம்னா ஆயிரம் காரணங்கள் சொல்லி சொல்லலாம். வேணான்னு நினச்சோன்னா அதுக்கு மேலேயே நம்ம காரணங்கள் இருக்குங்க. அப்போது ஒரு விஷயம் நம்மளால் இது பண்ணிக்க முடியலன்னா நீங்கள்லாம் எதுக்கு ஹோப் தரீங்க? அந்த மனசை வேதனைப்படுத்தி உங்களுக்கு என்ன கிடைக்க போகுது? நம்ம எப்படி யோசிக்கணும் தெரியுங்களா? இப்போது இதே வேதனை நம்மளுக்கு வந்தாலோ இல்லை நம்ம ஃபேமிலிக்கு வந்தாலோ நம்ம எவ்வளோ வருத்தப்படுவோம். அதை யாரும் யோசிக்கிறது இல்லை. ஃபைனலாக என்ன சொல்லிடுறாங்க தெரியுங்களா? நீங்கள் சரியாக வளர்க்கல, யாருங்க சரியாக இது பண்ணல, ஒருத்தவங்கள வந்துட்டு கேவலப்படுத்தணும், ஒருத்தவங்களோட ஃபீலிங்ஸில் விளையாடணும்னு நினைக்கிறவங்க வந்துட்டு நல்லா வளர்த்திருக்கீங்க அப்படின்னா இதில் வந்து ஏமாற்றப்பட்டவங்க வந்து எவ்வளவோ மேலுங்க. அதுதாங்க நான் அடித்து சொல்லுவேன். ஏன் அப்படின்னீங்கன்னா, ஏமாற்றப்படுறவங்களுக்கு தான் அந்த வலி தெரியும். அவங்க உண்மையாக தான் நம்மக்கிட்ட இருக்காங்கன்னு நினச்சி நம்ம எல்லாமே பேசுவோம். ஆனால் கடைசியில் எல்லாமே பொய் தான், அதை வந்து எல்லாத்துக்குமே வெட்ட வெளிச்சம் போட்டு காமிக்கிறாங்க அப்படின்னா இதோட அசிங்கமான கேரக்டர் நம்ம எங்கேயுமே பார்த்துருக்க முடியாது. உண்மையாக சொல்கிறேன், இது நான் யாருக்காக பேசுகிறேன், எதுக்காக பேசுகிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, யாரெல்லாம் ஏமாற்றப்படுறாங்களோ ஏன் அந்த வில வலையில் விழுந்தவங்களுக்காக மட்டுமே நான் ஆதங்கத்தில் பேசிகிட்டு இருக்கேன். ஏன்னா நிறையா பேர் நான் கேள்விப்பட்ட வரையுமே பசங்க பொண்ணுங்களையும் ஏமாத்துறாங்க, பொண்ணுங்க பசங்களையும் ஏமாத்துறாங்க, ரெண்டு பேரும் ஈக்குவலாக தான் ஏமாத்துறாங்க. ஆனால் இதில் அதிகமாக ஏமாற்றப்படுறது வந்து பொண்ணுங்க தாங்க. பொண்ணுங்க ஏமாந்ததுக்கப்புறம் அவங்க எந்த சைடு நிற்கிறதுன்னு தெரியாமல் நிறையா பொண்ணுங்க வந்துட்டு லைஃபே தொலைச்சிட்றாங்க. ஆனால் எல்லா தப்பும் பண்ணிவிட்டு கடைசியில் உங்கள் வீட்டில் ஒரே விஷயம் கேரக்டர் அசாசினேட் பண்ணிட்டு போயிடுறாங்க. ஆனால் அது எவ்வளோ தப்பான முடிவுன்னு சொல்லிட்டு அது அந்த பேரண்ட்ஸ்க்கும் தெரியறதில்ல, அவங்க ரிலேட்டிவ்ஸ்க்கும் தெரியறது. ஆனால் இதில் நம்ம யாரையுமே குறை சொல்ல முடியாது. ஏன்னா அந்த ஹோப் கொடுத்தது அவங்க கிடையாது, அந்த பையன்.
அந்த பையனுக்கு மனசாட்சி அப்படின்னு ஒன்று இருந்தால் கண்டிப்பாக அந்த பொண்ணுக்கு வந்து கரெக்டான ரீசன் சொல்லுவான். இல்லை ஒரு பொண்ணு ஏமாற்றப்பட்டு இருந்தால் அந்த பொண்ணு போய் கரெக்டான ரீசன் அந்த பையனுக்கு சொல்லி தான் ஆகணும். ஆனால் இந்த ரெண்டுமே இல்லாமல் நீ ஒரு இடத்துல சேஃப் சோன் ஆகிற அப்படின்னா உன்ன மாதிரி கேவலமான ஜென்மத்தை வந்து நம்ம லைஃப்பில் பார்க்கவே முடியாதுங்க. ஏன்னா நம்ம அம்மாவுக்கு பெருமை தேடி தரதே நம்ம பேரண்ட்ஸ்க்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பசங்களை ஒழுங்காக வளர்த்திருக்கோம் அப்படின்னா யாரையும் ஏமாற்றக்கூடாது. நீங்கள் வந்து எவ்வளோ வேணாலும் சம்பாதிக்கலாம். ஒருத்தரை ஏமாத்துகிறோம் அப்படின்னா அது எவ்வளோ கேவலமான விஷயன்றதை புரிஞ்சுக்கணும். நீங்கள் உங்கள் விஷயத்துக்காக அடுத்தவங்கள ப்ளேம் பண்ணுறது எவ்வளோ ஒரு சீப்பான விஷயம். ஆனால் மனசாட்சி அப்படின்னு ஒன்று இருந்தால் கண்டிப்பாக அந்த குறிப்பிட்ட நபருக்கு வந்து நீங்கள் பதில் சொல்லி தாங்க ஆகணும். அது சொல்லலை அப்படின்னா உங்களை மாதிரி கேவலமான ஜென்மம் வந்து இந்த லைஃப்லேயே கிடையாதுங்க. அதுதாங்க உண்மை. நீங்கள் இப்போ வேணால் தப்பிச்சுக்கலாம், ஆனால் உண்மையாகவே உங்கள் வளர்ப்பு சரியில்லை அப்படி தான் நான் சொல்லுவேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, ஒரு பெற்றவங்க வந்து என்ன சொல்லி கொடுத்து வளர்க்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம யாரையும் ஏமாற்றக்கூடாது. ஏன்னா நம்ம கூட பிறந்தவங்களுக்கு அந்த நிலமை வந்தால் நம்ம எவ்வளோ வேதனைப்படுவோமோ அதே வேதனை தான் அந்த பொண்ணு படும்னு சொல்லி இது பண்ணணும். ஆனால் இந்த ப பையனாக இருக்கட்டும் பொண்ணாக இருக்கட்டும், அவங்க எஸ்கேப் ஆகிறதுக்காக அந்த குறிப்பிட்ட நபர் வந்து உண்மையாக இருக்கவங்கள வந்து முட்டாளாக்குறாங்க பார்த்தீங்களா. இதுதான் கேவலமான ஜென்மமே தவிர அந்த ஏமாற்றப்பட்டு அந்த முட்டாள்தனமாக நிற்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்க கேவலமானவங்களே கிடையாது. உண்மையாகவே உங்களுக்கு ஒரு மனசில் ஒரு ஈரோன்னு ஒன்று இருந்துச்சு, இல்லை நான் வந்து கரெக்டாக தான் வளர்ந்துருக்கேன் அப்படின்னு உங்கள் மனசாட்சி உறுத்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக யாராக இருந்தாலும் சரி, தயவு செய்து யாரை ஏமாத்துனீங்களோ அவங்களுக்கு கரெக்டான ரீசன் சொல்லி மூவ் ஆகுங்க. அதுதான் வந்து எல்லாருக்குமே நல்லது. ஏன்னா அவங்கள ஏமாற்றி நீங்கள் நல்லாவே இருக்க முடியாது, யாராக வேணால் இருக்கட்டும். இதை நான் இப்போ பேசுகிறது வந்து எனக்கு மட்டும் கிடையாது, எல்லா குறிப்பிட்டு நான் ஒரு சிலவங்களுக்காக மட்டும்தான் நான் இந்த விஷயங்களே நான் பேசுகிறேன். இந்த விஷயம் வந்து உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். யாரெல்லாம் ஏமாற்றப்பட்டு படுறீங்களோ அந்த ஏமாத்துனவங்க வந்து தயவு செய்து ஒரு சாரியாச்சும் கேட்டுருங்க. அவங்க வந்து அந்த மனசாட்சி இலகுவாங்க. அதை விட்டுட்டு நீ என்னமோ ஆயிட்டு போ அப்படின்னு விட்டுட்டு கடைசியில் நான் ரொம்ப நல்லவங்க அப்படின்னு நீங்கள் பேர் எடுத்து ஒரு பிரயோஜனம் இல்லைங்க. அது உங்கள் வீட்டுக்கும் கெட்ட பேர் தான். ஓகேவா? நீங்கள் வந்து யாருக்கு பயப்படுறீங்களோ இல்லையோ, கடவுளுக்கு கண்டிப்பாக பயந்து தான் ஆகணும். யாராக இருந்தாலும் சரி, கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். அந்த குறிப்பிட்ட நபர்கிட்ட போய் நீங்கள் வந்து சாரி கேளுங்க. இல்லை இதுதான் ரீசன்னாச்சும் சொல்லி அவாய்ட் ஆகுங்க. அதை விட்டுட்டு இன்னொருத்தரை வச்சு பேசி அதை ரொம்ப அசிங்கமாக இருக்குங்க. அதில் வந்துட்டு அவங்க மேலே தான் தப்பு இருக்குமா, தப்பெல்லாம் இவங்க பண்ணுவாங்களாம், கடைசியில் தப்பெல்லாம் மித்த ஆப்போசிட் பர்சன்னு சொல்லிட்டு போவாங்களாம். ஏன்னு கேட்டால் அவங்கக்கிட்ட வந்து எதுவுமே இல்லை. ஏன்னா அவங்க உண்மையாக ட்ரஸ்டபுளாக இருந்திருக்காங்க. அந்த ட்ரஸ்ட்டை வந்து உடச்சிட்டாங்க. அதை உடச்சதுக்கப்புறம்லாம் சேர்க்கறது ரொம்ப கஷ்டம். பட் இருந்தாலும் நீங்கள் வந்து பேசி அதை ஒரு முடிவுக்கு கொண்டு வர்றது ரொம்ப நல்லது.
ஏன்னா நீங்கள் யோசிச்சு பாருங்கள், உங்கள் ஃபேமிலிக்குள்ளேயும் அந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்தால் எவ்வளோ வருத்தமாகும். ஏன்னா கடவுள்னு ஒருத்தன் இருக்கான்.